வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. திருச்சியில் ஐம்பது நாடுகள் பங்கேற்கும் பன்னாட்டு விளையாட்டு கருத்தரங்கை வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் பிப்ரவரி பதினோராம் தேதி சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆம்னி பேருந்துகள் சென்னை மாநகர எல்லைக்குள் வந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றும், மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு மாற தயாராக உள்ளோம், ஆனால் கிளாம்பாக்கத்திற்கு முழுமையாக மாற காலக்கெடு வழங்க அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அரசு பள்ளிகளில் ஆண்டு விழாவிற்காக பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் வருகின்ற பத்தாம் தேதிக்குள் ஆண்டு விழா நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் விளையாட்டு உட்கட்டமைப்புகளை சர்வதேச தரத்தில் மேம்படுத்த இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் அனைத்து அரசு பேருந்துகளிலும் தானியங்கி கதவுகள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒடிசாவில் அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி திமுக எம்பிக்களின் கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று டி ஆர் பாலு அவர்கள் அறிவித்துள்ளார். பொறையார் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சீர்காழி வரை கிழக்கு கடற்கரை சாலை வழியாக புதிய பேருந்து சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பொதுப்பணித்துறை சென்னை மண்டல தலைமை பொறியாளர் அலுவலக கட்டிடம் மற்றும் மகளிருக்கான உணவுக்கூடம் உள்ளிட்டவற்றை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பல்லடத்தில் நடைபெறவுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய ஊர்களிலிருந்து சென்னைக்கு சிறப்பு ரயில் சேவை இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மற்றும் மதிமுக இடையே இன்று பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டென்னிஸ் சங்கம் சார்பில் சென்னை ஓபன் ஏடிபி சேலஞ்சர் நூறு ஆடவர் சர்வதேச டென்னிஸ் சாம்பியன்ஷிப் நடத்தப்படுகிறது. மேலும் இப்போட்டி இன்று முதல் வருகின்ற பதினொன்றாம் தேதி வரை சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் டூ பணியிடங்களுக்கான கலந்தாய்வு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மத்திய சென்னை மற்றும் திருப்பத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகளுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். தேசிய நெடுஞ்சாலைகளில் முதற்கட்டமாக ட்ரக் மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களுக்காக ஆயிரம் மேம்பட்ட ஓய்வு இல்லங்கள் கட்டப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து சம்பா பயிர் சாகுபடிக்காக ஆறாயிரம் கனஅடி நீர் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
பஞ்சாப் கவர்னர் பதவியை பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் தனிப்பட்ட காரணங்களுக்காக ராஜினாமா செய்துள்ளார். பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல் கே அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அத்வானி அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அண்ணா நினைவு நாளை ஒட்டி அறிஞர் அண்ணா அவர்களின் படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினிலிருந்து மரியாதை செலுத்தினார். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியதற்கு தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட உதவி மருத்துவ அலுவலர்களுக்கான பொது கலந்தாய்வு இன்று நடைபெறும் என்று மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.